பௌர்ணமி அன்று வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும் அந்த நபர்களுக்கு யாராவது அந்த இடத்திலே காணி
N C S Tamil B G M.
தொடர்ச்சியாக மக்கள் எல்லாரும் இப்போ கூட்டம் கூட்டமாக வெளியில போறதை நீங்கள் பார்க்க.
இந்த அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேணுமா வேண்டாமா?
එම පාතාලේ හෝ කුඩු ව්‍යාපාරිකයන්ගේ.
நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி மைதானத்தில் நிற்கிறோம். இதில் வந்து எஸ்டிஎஃப்ஐயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாதுகாவலர்கள் வந்து எவ்வளவு பேர் நிற்கணும்ன்றதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதிரடி படையினர் அதோட வந்து ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இங்கே வந்திருக்கிறதையும் பார்க்க முடியும்.
அதோட இங்கே வந்து நிறைய போலீஸ் அதிகாரிகள் கூட பாதுகாப்புக்காக நிற்கிறார்கள்.
அதுவும் கௌரவ ஜனாதிபதி அவர்களை பார்க்கறதுக்காக இவ்வளவு கூட்டமாக மக்கள் திரண்டிருக்கிறதையும் இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வரவில்லை இன்னும் திசாநாயக்க அவர்கள் இன்னும் வந்து
பலத்த பாதுகாப்பும் வந்து இதுக்காக ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
வேற வேற போட்டு எவ்வளவு சத்தமாக கத்தி கொண்டிருக்கிறார்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதை நீங்கள் இந்த காணொளியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் நீங்கள்
வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய வருகைக்காக இப்போ எல்லாருமே காத்திருக்கிற வழியில இப்போ அந்த உணவு பொதிகளும் வந்து எல்லாருக்குமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறதையும் இதில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.
සම්බන්ධ විදියට විශාල බාධාවක්, මනුෂ්‍යත්වයට තිබෙන විශාල බාධාවක්, විෂ මත්ද්‍රව්‍ය විරෝධ තුලින්
உங்களோட அந்த உணவு பொதிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்த அனைவருக்குமே அது இலவசமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ ஜனாதிபதி அவர்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கும் போது இந்த மக்களின் ஆரவாரத்தை மட்டும் பாருங்க. அந்த எவ்வளவு சந்தோஷமாக இதில் ஜனாதிபதி அவர்களை வந்து வரவேற்று கொண்டிருக்கணும்ன்றதையும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
වැඩසටහනේ ඔබතුමා සමග සඳහා ශ්‍රී භවානන්දතුමා, ඒ වගේම මාධ්‍ය ආරක්ෂක ආරක්ෂක ලේකම් තැන්පත් ආරක්ෂක ලේකම්තුමා වන
கௌரவ ஜனாதிபதி அவர்கள் மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. இப்போ அவர் வந்து இந்த மேடையில இருந்து மற்ற நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய வகையில வந்து மேலே ஏறி இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அவரோட மற்ற எம்பி மேரும் வந்து அதில் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறதை இதில் இந்த காட்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
වයිස් අධ්‍ය වයිස් මාර්ෂල් එයා වයිස් මාර්ෂල් සම්පත් ඊරකොත්තා මැතිතුමා මම ගෞරවයෙන් ආරාධනය කරනවා.
அவர் இதில் இருந்தால் அடுத்ததாக எங்களுக்கான அந்த சிறப்புரைகளையும் ஆற்றுவதற்காக இங்கே வந்திருக்கிறார்.
ඒ වගේම අප ඉතාමත් ගෞරවයෙන් ආරාධනය කර සිටිනවා පොලිස්පති නීතිඥ ප්‍රියන්ත වීරසූරිය මැතිතුමාට, ඒ වගේම එතුමාට එතුමා කෙතවරට පැමිණෙනවා.
யாழ்ப்பாணத்தில் நடந்த பிரச்சனைகளை பற்றியும் அந்த போதவஸ்து ஒழிப்பு தொடர்பாகவும் இதில் அவர் குறிப்பிடுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அதில் வந்து பாருங்க, அந்த மக்கள் வந்து கைகளை தட்டி எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறது. எஸ்டிஎஃப் அதிகாரியும் நிற்கிறார். இதில் வந்து அந்த வாகனங்களை வந்து மறைக்கணும். என்னன்னு சொன்னால் இப்போ ஜனாதிபதி அவர்கள் வெளியேறுவதற்கான ஆயத்தங்கள் எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற வழியில் வந்து எல்லா ஒருத்தரையுமே போக விடாமல் மறைச்சி வச்சிருக்கணும் பாருங்கோ. அதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தற்போது அவர் வெளியேறுவதற்காக தயாராகி கொண்டிருக்கிற நிலைமையில இப்போ போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் இந்த பாதுகாப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதையும் நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இப்போ பாருங்க, அதில் வார அந்த முதலாவது காரில் தான் வந்து கௌரவ ஜனாதிபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதிலையும் இதில் பாருங்க எவ்வளவு தொடர்ச்சியான பாதுகாப்போடு அவரை வழி அனுப்பினவன் பாருங்க. இதில் கூட நீங்கள் ஜனாதிபதி அவர்களை கிட்ட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணொலியில். நாங்கள் அதை கிட்ட காட்டியிருக்கோம் உங்களுக்காக. இதில் பாருங்க, அந்த அதிரடி படையினரும் வந்து எவ்வளவு வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்களையும் இதில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. எவ்வளோ வேகமாக ஏறி அவருக்கான பாதுகாப்புகளை வழங்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாகவும் அப்படியே நிறைய வாகனங்களை வந்து அவர்களை பாதுகாப்புக்கு சென்று கொண்டிருக்கிறோம். வீதிகளை வந்து அந்த ஒரு போக்குவரத்து தடை இல்லாமல் வாகனங்கள் எல்லாமே ஓட ஓடக்கூடிய மாதிரி செயற்படுத்தி கொண்டு தான் இருக்கணும். அந்த மக்களும் வந்து வெளியேறதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நூறு நூற்றி ஐம்பது வாகனங்களுக்கு மேலே வந்திருந்ததையும் இதில் பார்க்கலாம்.
அதுலேயும் ஏறுவாங்களே.
அதோட வந்து ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களையும் இந்த இதில் வந்து கலந்து கொண்டதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது ஒரு பெரிய நிகழ்வாகத்தான் இன்றைக்கு நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. அதுக்கும் அடுத்ததாக அந்த ஜனாதிபதி
අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය මුළුමනින්ම ගිලිගන ගිලගනිමින් මේ දියත් වෙමින් තිබෙන මත්ද්‍රව්‍ය උවදුර පරාජයට පත් කිරීමේ අරමුණින් තමයි අද අපි තමුන්නාන්සේලා මුණ ගැහෙන්නේ.
எமது அரசத்துறை முற்றுமுழுதாக முற்றுமுழுதாக விளங்கிக் கொ- விழுங்கிக் கொண்டிருக்கும் இந்த போதை வஸ்து இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நாங்கள் இன்று அனைவருமே சந்தித்திருக்கின்றோம்.
අපිට රටක් හැටියට විශාල බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් තිබෙනවා.
நமக்கு ஒரு நாடு என்ற அடிப்படையிலே விசேடமாக பல்வேறு எதிர்பார்ப்புகள், அஹ், எண்ணங்கள் இருக்கின்றன.
අපේ රට ලෝකේ දියුණු රටක් බවට පරිවර්තනය කළ යුතුයි.
நமது நாட்டை உலகிலேயே மிக சிறப்பான ஒரு நாடாக மாற்ற வேண்டிய தேவை
අපේ රට තුළ නීති විධානයේ ආධිපත්‍යය තහවුරු කළ යුතුයි.
நமது நாட்டின் இந்த சட்டத்துறை எல்லாத்துக்கும் சமனாக நடைமுறைப்படுத்த வேண்டும்.
අපේ රට තුළ ශක්තිමත් ආර්ථිකයක් ගොඩනැගිය යුතුයි.
நமது நாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளாதாரத்தை அமைக்க வேண்டும்.
අපේ රට තුළ සාමකාමීත්වය, සහෝදරත්වය, විශ්වාසය ගොඩනැගිය යුතුයි.
நமது நாட்டிலே அமைதியாக நி- நிலவும் சகோதரத்துவம் வாழும் மக்களை நாங்கள் உருவாக்க வேண்டும்.
ඒවා හොඳ රටක් අපේ දරුවන්ට හොඳ අනාගතයක් වෙනුවෙන් අවශ්‍ය වෙනම කරුණු.
நமது நாட்டிலே ஒரு இந்த நாட்டை சிறப்பான ஒரு நாடாக அமைக்கும் அந்த தேவை நமக்கு இருக்கின்றது.
එහෙත් අද මේ සියලු අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු එක් අභියෝගයක් හමුවේ යථාර්ථයක් බවට පත්වීමේ අනතුරකට අපි මුහුණ දී තිබෙනවා.
என்றாலும் ஒரு நாட்டை அமைக்கும் விடயம் ஒரு சவாலாக இன்று காணப்படுகின்றது.
ඒ අනතුර තමයි මේ විෂ මත්ද්‍රව්‍ය අනතුර.
அந்த அச்சுறுத்தல் தான் இந்த விசைப்போதை அச்சுறுத்தல்.
කිසිදු තැනක්,
எந்த ஒரு இடத்தையும், எந்த ஒரு பிரஜையையும்,
කිසිදු පුරවැසියෙක්, කිසිදු නගරයක්, ගමක් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
எந்த ஒரு நகரத்தையும் கிராமம் என்ற அடிப்படையில் இல்லாமல் இந்த அச்சுறுத்தல் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றது.
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුයි.
இந்த அச்சுறுத்தலை நாங்கள் தோற்கடிக்க உங்களுக்கு தெரியும்.
අපේ රටේ අම්මලා තාත්තලා තමන්ගේ දරුවා පිළිබඳ විශාල අපේක්ෂාවකින් යුතුව
நமது நாட்டிலே அனைத்து பெற்றோர்களும் தமது பிள்ளைகள் தொடர்பாக பெரியதொரு எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள்.
හදනවා වඩනවා. විශාල බලාපොරොත්තු යුතුව තමන්ගේ දරුවන් උගන්වනවා, අපේක්ෂාවන් සහිත ඉදිරියට ගේනවා.
விசேடமான ஒரு எதிர்பார்ப்புடன் நாம் அனைவரும் இருக்கின்றோம்.
ඒත් දෙමව්පියන්ගේ සියලු බලාපොරොත්තු මේ විස මත්ද්‍රව්‍යයට ගොදුරු වුණු දරුවාගේ ව්‍යසනය විසින් අඩපණ කර තිබෙනවා.
அந்த எதிர்பார்ப்புள்ள பெற்றோர்களின் அந்த எதிர்பார்ப்புகள் இந்த விசைப்போதுக்கு அடிமையான பிள்ளைகள் காரணமாக அதை மங்கி போயிருக்கின்றன.
ඒකට දුප්පත් පවුලක්ද, පොහොසත් පවුලක්ද, දෙමළ සිංහල මුස්ලිම් භේදකින් තොරව මේ ව්‍යසනය පැතිරෙමින් තිබෙනවා.
இந்த அச்சுறுத்தல் பணக்கார குடும்பங்கள், ஏழை குடும்பங்கள், சிங்கள குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் என்று எந்த ஒரு வேறுபாடுமின்றி இந்த அச்சுறுத்தலுக்கு அனைவருமே இரையாக இருக்கின்றார்கள்.
මේ මත්ද්‍රව්‍ය විසින් උපයා ගන්න මහා අධික ධනය
அபிவிருத்தி அடைந்தது ஏன், வளர்ந்தது ஏன்?
ප්‍රධාන වශයෙන් දේශපාලන රැකවරණය මේ කුඩු ව්‍යාපාරයන්ට තිබුණා.
பிரதானமாக அரசியல்வாதிகளின் அனுசரணை இந்த போதை வஸ்து துறையோட தொடர்பு இருந்தது.
සමහර පළාත්වල දේශපාලකයින් ඒ කුඩු ලේබල් වලින් හඳුන්වන්න පටන් ගත්තා.
சில பகுதிகளிலே அரசியல்வாதிகள் இருக்கின்றோம், அதை தொடர்ந்து நாங்கள் நடாத்திச் செல்கிறோம்.
සමහර වෙලාවට මැඩ මේ මැඩ පවත්වන්න තියෙන ආයතනවල
சில நேரம் இதை தடுக்க இருக்கும் சில நிறுவனங்களில் கூட,
ප්‍රධානයෙන් මේ එනිසා වෙනස් කළ යුතුයි.
ஆகவே அதை நாங்கள் நிப்பாட்ட வேண்டும்.
ඒ විතරක් නෙවෙයි අපේ රටේ පොදු ජනතාව
அது மட்டுமல்ல, எமது நாட்டின் பொதுமக்கள்
මේ වෙනුවෙන් විශාල වෙහෙසක් දැරිය යුතුයි.
இது இதை தொடர்பாக மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும்.
ඔබ දන්නා ඔබගේ දරුවා
உங்களுக்கு தெரியும், உங்களது பிள்ளை
මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනයේ ගොදුරක් බවට පත් වුණාම මොකද සිද්ධ වෙන්නේ?
இந்த போதை வஸ்து அச்சுறுத்தலே இரையாகினால் என்ன நடக்கும்?
ඒ දරුවාගේ මුළු ජීවිතේම විනාශ වෙනවා.
அந்த பிள்ளையின் முழு எதிர்காலமே இருண்ட ஒரு எதிர்காலமாகும்.
දෙමව්පියන් මහත් බලාපොරොත්තු වෙ දරුවා හැදුවේ.
பிள்ளைகள் பெரும் எதிர்பார்ப்புடன் தான் பிள்ளைகளை வளர்ப்பார்கள் பெற்றோர்.
ඒ ඒ බලාපොරොත්තු මුළුමනින්ම කඩා වැටෙනවා.
அந்த எதிர்பார்ப்புகள் முற்றாகவே சரிவடையும்.
ගම ඇතුලේ කුඩු ගෙදරක් කියලා නින්දාවට භාජනය වෙනවා.
கிராமத்திற்குள் ஒரு போதை வஸ்துக்கு அடிமையான குடும்பம் என்று முழு கிராமமே அவற்றை ஓரம் காட்டுவார்கள்.
පොදු ජනතාවට මුහුණ දෙන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙනවා.
மக்களுக்கு முகம் கொடுக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும்.
මුළු ගොදුරම මුළු ගෙදරම මෙහි ගොදුරක් බවට පත් වෙනවා.
முழு வீடே அதன் இரையாக மாறும்.
නින්දාව අපහාස ලැබෙනවා.
மிகவும் ஏளனமான இதுகள், வெட்கமான சம்பவங்கள் இடம்பெறலாம்.
අප දක්වන විශාල තරුණයන් ප්‍රමාණයක් මේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙන බව.
எமது நாட்டிலே இளைஞர்கள் கணிசமானவர்கள் இதை இந்த அச்சுறுத்தலுக்கு இரையாக இருக்கின்றனர்.
ඒ මේ රටේ අම්මා තාත්තගේ දරුවෝ
அது இந்த நாட்டு பெற்றோர்களுடைய பிள்ளைகள்.
හැම අම්මා තාත්තා වගේ මේ දරුවට අපේ අම්මලා තාත්තලාත් ආදරය කරා.
எல்லா பெற்றோர்களையும் போன்று அந்த பிள்ளைக்கு அந்த பெற்றோர்களும் அன்பாக இருந்தார்கள்.
හැබැයි ඒ දරුවට අද අනාගතයක් නැති තත්ත්වයකට පත් වෙලා තිබෙනවා.
ஆனால் அந்த பிள்ளை இன்று சமூகமே ஓரம் காட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது.
ඒ නිසා රජයක් හැටියට තියෙන වගකීම මොකද්ද?
ஆகவே ஒரு அரசு என்ற அடிப்படையிலே அரசாங்கத்துக்கு இருக்கும் பொறுப்புகள் என்ன?
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුයි.
இந்த அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேண்டும்.
ඒ කිසිසේත්ම ආපසු හරවන
சிக்கி மிகவும் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்தார்கள்,
දෙමව්පියන් තමන්ගේ දරුවා ගැන සැකයෙන්
கவலையுடன் இருந்தார்கள்.
යුද්ධය අවසන් වෙලා කෙටි කාලයකදී නැවත මේ පළාත්
யுத்தம் முடிவடைந்து ஒரு குறுகிய காலத்திலே இந்த பகுதி
ක්‍රමානුකූලව පියවරෙන් පියවර
படிப்படியாக
මේ මත්ද්‍රව්‍ය වල ගොදුරු බවට පත් වෙමින් තිබෙනවා.
இந்த போதை வஸ்து அச்சுறுத்தலுக்கு இரையாக இருக்கின்றார்கள் அந்த இளைஞர்கள்.
අපිට ගොඩක් අය හම්බුනාම කියන්නේ මොකද්ද?
எங்களுக்கு பெரும்பான்மையான மக்கள் கூறுவது என்ன?
අපේ පළාත්වල
எமது பகுதிகளிலும் இந்த அச்சுறுத்தல் பரவி இருக்கின்றது.
දැන් මේ ව්‍යසනය ඇවිල්ලා තිබෙනවා. මොනවා හරි කරලා අපිට බේරලා දෙන්න කියලා අපි ඉල්ලනවා.
ஏதாவது செய்து இதிலிருந்து மீட்டு தாருங்கள் என்று கேட்கின்றார்கள்.
ගෙදරක ගෙදරක දෙයක් තියාගන්න බෑ, ගමක දෙයක් තියාගන්න බෑ, පොදු දේපලක් තියාගන්න බෑ.
ஒரு வீட்டில் ஒரு பொருளை
මේ සියල්ල මේ මත්ද්‍රව්‍යයේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා.
ஒரு பொருளை வைத்துக் கொள்ள ஒரு பொருளை வைத்துக் கொள்ள இயலாது, ஒரு சொத்தை வைத்துக் கொள்ள இயலாது, பணத்தை வைத்துக் கொள்ள இயலாது. இது இந்த அனைத்துமே இதற்கு இரையாக இருக்கின்றது.
ඒ නිසා දේශපාලන අධිකාරිය අපි තිර තීරණයක් අරන් තියෙනවා මේ පරාජයට පත් කරන බව.
ஆகவே அரசியல் தலைவர்கள் என்ற அடிப்படையிலே ஒரு முடிவெடுத்திருக்கின்றோம். இதை எப்படியாவது நாங்கள் நிறுத்துவோம் என்ற முடிவு.
අපි ශ්‍රී ලංකා පොලිසිය, අපි ත්‍රිවිධ හමුදාව තිර අධිටනකින් ඉන්නවා මේ පරාජයට පත් කළ යුතු බව.
எமது பாதுகாப்பு தரப்பினர், எமது போலீஸ் துறை மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் இந்த அச்சுறுத்தலை தோற்கடிப்போம் என்று.
හැබැයි අපිට ජනතාවගේ සහාය අවශ්‍යයි.
ஆகவே எங்களுக்கு மக்களாகிய உங்களது ஒத்துழைப்பு ஆதரவு தேவைப்படுகின்றது.
මේ ව්‍යසනය
எல்லா இடங்களிலுமே பரவியிருக்கு.
ඒ නිසා මේ ව්‍යසනය පරාජයට පත් කරන්න ජනතාවගේ අවබෝධය, ජනතාවගේ සහාය අවශ්‍යයි.
ஆகவே இந்த அச்சுறுத்தலை தோற்கடிப்பதற்காக மக்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் கட்டாயம் தேவைப்படும்.
මම ඔබෙන් එකක් අහනවා.
நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றேன்.
මේ ව්‍යසනය පරාජයට පත් කළ යුතුද නැද්ද?
இந்த அச்சுறுத்தலை தோற்கடிக்க வேணுமா வேண்டாமா?
ඔව්. පරාජයට පත් කළ යුතුයි.
ஆமாம், தோற்கடிக்க வேண்டும்.
අපි ලෑස්ති දේශපාලන අධිකාරිය, අප රාජ්‍ය යාන්ත්‍රණ ලෑස්ති අපට තමුන්නාන්සේලාගේ සහාය වුණා.
அரசியல் தலைவர்கள் என்ற அடிப்படையிலும் அரசு துறை என்ற அடிப்படையிலும் இதை தோற்கடிக்க நாங்கள் முன் வந்திருக்கின்றோம்.
මේ මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි වුණු කෙනා ගමේ තවදුරටත් සැඟවුණු කෙනෙක් නෙවෙයි, ගමේ අය දන්නවා.
அந்த போதை வஸ்துக்கு அடிமையானவர் தொடர்ந்தும் ஒளிந்து திரிய இயலாது. அந்த ஊராக்கள் தெரியும் யார் யார் போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கின்றார்கள்.
ගමට ඇවිල්ලා මේක විකුණන කෙනා හැංගිලා නෑ, ගමේ අය දන්නවා.
போதை வஸ்து வியாபாரம் செய்தவரும் செய்பவரும் அந்த ஊராக்கள் தெரியும். கிராமத்திலே சொல்வது அவர் ஒரு அபராதம் செய்தவர், மோசடியானவர் என்று கூறுவார்கள்.
ගමේ කියන්නේ දූෂිතය. ගමේ අයට කියන්නේ නාස්තිකාරය.
நாங்கள் எத்தனையோ வேலை திட்டங்கள் எடுத்திருக்கின்றோம்.
තියෙනවා.
முதலாவதாக எங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார பலம் இருக்க வேண்டும்.
ක්‍රීඩාවට සහ විවිධ අවස්ථා විශාල ප්‍රමාණයක් අපි නිර්මාණය කරන්න ඕන.
அதற்காக விளையாட்டுத்துறையை நாங்கள் மேம்படுத்த வேண்டும்.
සාහිත්‍ය කලාව
ஆனால் எங்களை நம்பி இருக்கின்றார்கள், நம்பி வந்திருக்கிறார்கள்.
අපි ආදරෙන් වැඳලා තිබෙනවා.
நாங்கள் எங்கள் அன்பாக நடந்து கொள்கிறார்கள்.
මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්.
நான் ஒரு உறுதியை வழங்குகிறேன்.
ඔබ අප කෙරෙහි තබා තිබෙන විශ්වාසය කිසිසේත්ම බිඳවට්ටන්නේ නැති බව මම ඔබට සහතික කරනවා.
நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையை ஒரு போதும் நாங்கள் அதை இடைநிறுத்த மாட்டோம் என்று, மீண்டும் இடைநிறுத்த மாட்டோம் என்று
ඔබ පළමු වතාවට
நீங்கள் முதல் தடவையாக
ආණ්ඩුවක් කෙරෙහි විශ්වාසය තබා තිබෙනවා.
ஒரு அரசாங்கத்தை நம்பினீர்கள்.
ඉස්සර උතුර කොහොමද?
முந்தி முன்பு காலத்திலே இந்த வடமாகாணம் எப்படி
හැමදාම ආණ්ඩුවට එරෙහි.
எந்த நாளும் அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் செயல்பட்டார்.
මොකද්ද යාපනයේ තිබුණු මතය?
என்ன கருத்து இந்த வடமாகாணத்தில் இருந்தது?
දකුණේ තියෙනවා සිංහල ආණ්ඩුවක්, උතුරේ අපිට දෙමළ ආණ්ඩුවක් ඕන කියලා කිව්වා.
தென்பகுதியில் ஒரு சிங்கள அரசாங்கம் இருக்கின்றது. ஆகவே வடமாகாணத்திற்கு எங்களுக்கு தமிழ் அரசாங்கம் ஒன்று தேவை என்று கூறினார்.
දකුණේ තිබුණු ආණ්ඩුව උතුරේ ජනතාව දැනුනේ නෑ තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
தென்பகுதியில் இருக்கும் அரசாங்கம் நீங்கள் விளங்கவில்லை, நீங்கள் உணரவில்லை உங்களது அரசாங்கம் என்று.
හැබැයි මම ප්‍රතිකාර කරනවා.
நான் ஒன்றை கூற விரும்புகிறேன்.
දකුණේ තිබුණු ආණ්ඩුව දකුණේ ජනතාවට දැනුනේ නෑ තමන්ගේ ආණ්ඩුව කියලා.
தென்பகுதியில் இருந்த அரசாங்கங்களுக்கு தென்பகுதி மக்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கவில்லை அந்த மக்களுடைய அரசாங்கம் என்று.
උතුරට විතරක් නෙවෙයි දකුණටත් ඒවා ආණ්ඩු නෙමෙයි.
வடக்குக்கு மட்டுமல்ல தென்பகுதிக்கும் அவை அரசாங்கங்கள் அல்ல.
ඉතා සීමිත පවුල් කීපයක උවමනා වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
ஒரு சில குடும்பங்களின் தேவைக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள் அவை.
තමන්ගේ මිතුරන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது நண்பர்களுக்காக அமைத்துக் கொண்ட அரசாங்கங்கள்,
තමන්ගේ ඥාතීන් වෙනුවෙන් හදපු ආණ්ඩු.
தமது உறவினர் உற்றாருக்கு தேவையான அரசாங்கங்கள்,
ඒවා තමයි ලංකා ඉතිහාසයේ හදපු ආණ්ඩු.
அவைதான் இலங்கை வரலாற்று முழுவதும் அமைந்த அரசாங்கமாகும்.
හැබැයි ලංකාවේ පළමු වතාවට
இலங்கையிலே முதல் தடவையாக
ජනතාවගේ ආණ්ඩුවක් හැදලා තිබෙනවා.
மக்களுடைய ஆட்சி ஒன்று மலர்ந்திருக்கின்றது.
අද යාපනයේ ජීවත් වෙන ඔබ විශ්වාස කරලා තමන්ගේ ආණ්ඩුවක් කියලා.
இன்று யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்கள் நம்புகிறார்கள் அவர்களுடைய அரசாங்கம் என்று.
දකුණ ජනතාවත් එහෙමයි.
தென்பகுதி மக்களும் அப்படித்தான்.
ඒ නිසා පළමු වතාවට උතුර දකුණ නැගෙනහිර
ஆகவே முதல் தடவையாக வடக்கு தெற்கு கிழக்கு என்ற வேறுபாடு இல்லாமல் சிங்கள தமிழ் முஸ்லிம்
සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු දෙනාගේ ගෞරවයට ආදරයට භාජනය වන ආණ්ඩුවක් හැදලා තියෙනවා.
அனைத்து மக்களுடைய மதிப்பை பெற்றுக் கொடுக்கும் அரசாங்கம் அமைந்திருக்கின்றது.
ඒක තමයි වැදගත්ම හැරවුම.
அதுதான் மிக முக்கியமான திருப்பு முனை.
සැක කරමින් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
சந்தேகத்தோடு எங்களுக்கு எதிர்பா எதிர்த்து போக இயலாது.
වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපිට ඉස්සරහට යන්න බෑ.
பகை முரண்பாடு காரணமாக எங்களுக்கு முன்னுக்கு போக இயலாது.
අපි ඉස්සරහට විශ්වාසය තියෙන්න ඕන.
எங்களுக்கு முன்னுக்கு செல்ல வேண்டுமானால் நம்பிக்கை இருக்க வேண்டும்.
මා දන්නවා ඔබ අපි විශ්වාස කරනවා.
எனக்கு தெரியும் நீங்கள் எங்களை நம்புகிறீர்கள்.
ඒක අපිට අලුත් අවස්ථාවක් ලැබිලා තිබෙනවා.
ஆகவே எங்களுக்கு புதிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.
ලංකාවේ පළමු වතාවට සියලු දෙනාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கை முதல் தடவையாக அனைத்து மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொண்ட ஒரு அரசாங்கம்.
ඒ තමයි අපේ රට ගොඩනැගීමේ පදනම.
அதுதான் எமது நாட்டை கட்டியெழுப்பும் அடித்தளம்.
ඒ පදනම මත අපි මේ රට ගොඩනගනවා.
அந்த அடித்தளத்தை வைத்து நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
අපි නීති විධානාධිපති තහවුරු කරනවා.
நாங்கள் இந்த மக்களுடைய அந்த உறுதியை நாங்கள் நிலைநாட்டுவோம்.
සිංහලද දෙමළද මුස්ලිම්ද
சிங்களமா தமிழா முஸ்லிமான வேறுபாடு இல்லாமல்,
ධනය තියෙනවද ධනය නැද්ද?
காசு இருக்கா இல்லையா என்று பார்க்காமல்,
කිසිදු භේදයකින් තොරව
எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல்
හැම කෙනාටම සාධාරණ නීතියේ ඉක්මන රටක් අපි ගොඩනගමින් යුතුමයි.
அனைத்து மக்களுக்கும் சட்டம் சரியாக இயங்கும் ஒரு நாட்டை நாங்கள் கட்டியெழுப்புவோம்.
ඒ අවශ්‍ය අපේ රට ගොඩනගන්න.
அவை தேவை இந்த நாட்டை கட்டியெழுப்ப.
නීති විධානාධිපති සාධාරණ ලෙස ස්ථාපිත කළ යුතුයි.
இந்த சட்டத்துறையை நியாயமான முறையில் நாங்கள் நிலைநாட்ட வேண்டும்.
ඊළඟට ජාතික සමගියේ පදනම මත.
அதே போன்று இந்த தேசிய ஒற்றுமையின்
இப்போ ஜனாதிபதிகள் வந்து வெளியேறின பிறகு இப்போ மக்கள் வந்து எல்லாருமே வெளியில் போய் கொண்டிருக்கணும். அதையும் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தொடர்ச்சியாக அப்படி எல்லாரும் வெளியில் போய் கொண்டிருக்கிறதை நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஜனாதிபதி இந்த முழு உரையையும் கேட்டுட்டு எல்லாருமே வெளியில் வெளியேறி கொண்டிருக்கணும். அந்த நிகழ்வுகள் முற்றுமுழுதாக நடைபெற்று முடிந்து விட்டது. மக்கள் எல்லாரும் இப்போ கூட்டம் கூட்டமாக வெளியில் போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.